பைத்தியக்காரன் நாயே, பைத்தியக்காரன் நாயே. தேர்தல் ஓட்டு அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். போட்டா போடு, போடலைன்னா போ, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஓட்டை கேட்பதை விட என் நாட்டை பாதுகாப்பது என் முதல் வேலை. யார் ஆட்சிக்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போராட வேண்டியதில்லை, எவர் ஆட்சிக்கு வந்தாலும் நாங்கள் போராடுவோம். நீ தானே கையெழுத்து போட்ட, திரும்ப பெறு, திரும்ப பெறு. சரி, எவ்வளவு கமிஷன் வாங்கின அதையாவது சொல்லு, அதையாவது சொல்லு. அந்த எண்ணூருக்கு போறதுக்குள்ள நாங்கள் பட்ட பாடு ரோடு அவ்வளவு கேவலமா இருக்கு. ஆனா துறைமுகம் வந்துடும், டெவலப். ஒரு நாள் நீ டன்ல டீப் மாதிரி வெடிக்கல, நீ பார்த்தே நின்று டெவலப்பு டெவலப்பு டெவலப். என்னதாயா ஒரு டெவலப்பு? என்ன டெவலப்பு? அவன் போர்ட்டு கட்டிட்டா மொத்தமா முடிஞ்சிடும். அதற்குள் நாம் விழிப்புணர்வோடு நின்று தொடர்ச்சியாக போராடி, எப்படி போராடி, டெல்லியில வேளாண்குடி மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்ல, அதுபோல போராடணும். அதானி சுவரெழுப்பி வைத்திருக்கிறார். நாளை எங்களிடத்தில் அதிகாரம் வந்தால் இரவோடு இரவாக சுவர் இருந்த இடம் தெரியாத தூக்கி விடுவோம். காட்டுப்பள்ளியில் சிறப்பு படையை உருவாக்கி நிறுத்தி விடுவேன். கால்வாய் பார்ப்போம் என்றுவேன், நிறுத்திவிடு. என்ன சாகர் மாலா, பாரத் மாலா? இவங்க தேசப்பற்ற நமக்கு கற்பிப்பாங்க. பாரத மாதாக்கு ஜே போட்டே பூராத்தையும் வித்துட்டாங்க. பத்து வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், டே இந்தியா விற்பனைக்கு வந்துருச்சுடா, வித்துக்கிட்டு இருக்காண்டா வித்துக்கிட்டு இருக்காண்டா, எதுவுமே இருக்காது. ஏங்க என்னங்க எல்ஐசி இருந்தது காணா, இங்க ஏர்போர்ட் இருந்தது காணா, எல்லாத்தையும் என்ன நாங்க தான் சொன்னோமே கிளீன் இந்தியா. அது சரி இல்லையா? சுத்தமா தொடச்சிட்டோம் பாரு, கிளீனா இருக்கு இந்தியா. அதுதான் அவங்களுடைய கிளீன் இந்தியா திட்டம். இதுல என்னன்னு கவனிச்சுக்கணும். இதை எப்படி உருவாக்குறாங்க பாருங்க. வாஜ்பாய் அரசுல திமுக அங்கம் வைத்திருந்த அந்த நேரத்தில் தான் இந்த சாகர்மாலா திட்டத்தை கொண்டு வராங்க. எட்டு புள்ளி